தோழர், சிகரெட் பிடிப்பதை நிறுத்தி ஆரோக்கிய வாழ்க்கையை தொடங்க முடியும். ஒரு அன்பு மகள் தன் அப்பாவை சிகரெட் பழக்கத்திலிருந்து விலகச் செய்ய என்ன செய்யலாம் என ஆலோசனை கேட்டார். அவர் சொன்னதுபடி அவரின் அப்பா மிகவும் மதச்சார்பு கொண்டவர். ஆனாலும் பல முயற்சிகள் செய்த போதும் சிகரெட் பழக்கத்தை நிறுத்த முடியாமல் தவிக்கிறார். இதற்கு ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டது. அது பக்தியையும் நடைமுறையையும் இணைத்த ஒரு வழிமுறை. 1. நியத்து செய்வது முயற்சிக்கு முதல் படி. இஸ்லாமிய கோணத்தில் உடல் நலத்தை கவனித்தல் மிக முக்கியமானது. நபி ஸல் அவர்கள் கூறினார்கள், உங்கள் உடலுக்கும் உங்களுக்கு மேலே உரிமை உண்டு. முதலில் அல்லாஹ்வுக்காக இந்த பழக்கத்தை நிறுத்தப் போகிறேன் என்று நியத்தை மனதில் வைத்து தொடங்கலாம். இது ஆன்மீகமாகவும் மனதளவிலும் உறுதியான தொடக்கத்தை உருவாக்கும். 2. ஒவ்வொரு நேரத்தையும் சமாளிக்கவும். சிகரெட் பழக்கத்தை முழுமையாக நிறுத்த நினைத்தால் அது கடினமாக இருக்கலாம். அதற்கு பதிலாக ஒவ்வொரு நேரத்தையும் அனுபவிப்பதென்றே பார்க்க வேண்டும். சிகரெட் பிடிக்க தோன்றும் போது உடனே பிடிக்க வேண்டாம். 10 நிமிஷம் காத்திருவேன், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். அந்த நேரத்துக்குள் வேற வேலைகளில் மனதை திருப்புங்கள். சில நிமிடங்களுக்கு பேசி அந்த போதை குறைந்து போகும். 3. திக்ர மற்றும் துவா செய்யுங்கள். உங்களுக்கு மன அழுத்தம் கொடுக்கும் நேரங்களில் யா ஹய்யூ யா கையும் பரஷ்மதிக அஸ்தகீன், நித்திய வாழ்வரும் துணை நின்று வாழ வைக்கும் இறைவனே, உன் அருளை நாடுகிறேன் என திக்கர் செய்யுங்கள். இதை தொடர்ந்து செய்யும் போது மனதில் அமைதி பெருகும். 4. மெதுவாக குறைக்கவும். ஒரே நாளில் பழக்கத்தை முழுமையாக நிறுத்துவது கடினம். அதற்கு பதிலாக தினசரி சிகரெட் எண்ணிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரங்களில், உதாரணமாக பஜர், மக்ரிப் தொழுகைகளுக்கு பிறகு சிகரெட் பிடிக்காமல் இருக்க முயலுங்கள். இப்படி புது பழக்கங்களை மெதுவாக உருவாக்கலாம். குடும்ப ஆதரவை கேளுங்கள். ஒருவரின் வாழ்க்கையில் குடும்பம் ஒரு பெரிய ஆதாரம். உங்கள் மகள் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்களின் இந்த நிலைமை அவருக்கு கவலையை கொடுக்கிறது. அவரின் ஆதரவையும் உற்சாகத்தையும் எதிர்பார்க்கவும். மனம் திறந்து பேசுங்கள். உங்களுக்கு போதுமான உதவி தரச் சொல்லுங்கள். அல்லாஹ்வின் உதவியுடன் எந்த பழக்கத்தையும் மாற்ற முடியும். கொஞ்சம் முயற்சியுடன் சகோதரரே, மாற்றத்தை கண்டடையலாம். தினசரி சிறிய மாற்றங்களை செய்து பாருங்கள். அது உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். வசலாம்.